இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழ ரோல் டோஸ்ட். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கோம். இந்த பவுலில் ஒரு முட்டை, தேவையான அளவுக்கு பால், சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அஞ்சு ஸ்லைஸ் பிரெட்டையும் நம்ம வந்து சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா நம்மளுடைய ரோலிங் பின் வச்சு சப்பாத்தி தேய்க்கிறத வச்சு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம். நம்ம எந்த ஸ்ப்ரெட் வேணாலும் இதில் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ரெட்டில் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ண வாழைப்பழத்தை இந்த மாதிரி வந்து நம்ம உள்ளே வைக்கிறோம். இதை அப்படியே வந்து ரோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரோல் பண்ணது எல்லாத்தையும் ஃபஸ்ட் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரெட் எல்லாமே வந்து ரோல் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஸ்கொயரில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்கொயரில் ரோல்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் தேவையான அளவுக்கு பட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கொயரில் இருக்க இந்த வாழைப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இது வந்து எல்லா சைட்ஸும் நம்ம வந்து இதில் அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டரும் ஒரு பக்கம் நமக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து இங்கே வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இந்த மிக்சரை மேலே போடலாம். இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். தேன் இருக்குது, அப்படியே இதுக்கு மேலே வந்து நம்ம லைட்டாக போட்டுக்கலாம்.